ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. விநாயக பெருமானின் பாதத்தில் சரணாகதி அடைந்த ஒரு நபருக்கு அவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுது நல்ல நேரமும் வருமோ அதைவிட விரைவிலேயே வந்துவிடும் என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தையும் நாம் விரைவில் எந்தவித தடைகளும் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்றால் நமக்கு விநாயக பெருமானின் அருள் பரிபூரணமாக வேண்டும். அந்த வகையில் கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமாக மாற்றி பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்வது பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். ஒருவருக்கு கெட்ட நேரம் என்பது ஆரம்பித்து விட்டால் அவர் எதுவுமே செய்யாமல் அமைதியாக வீட்டில் இருந்தாலும் அவரை தேடி பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதிலும் மிகவும் குறிப்பாக கடன் பிரச்சனையை கூறலாம். கடன் வாங்காவிட்டாலும் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஜாமீன் கையெழுத்து என்ற வகையில் போட்டு கடனில் மாட்டிக்கொள்வார்கள் பலர் இருக்கின்றார்கள். அதே போல பல பிரச்சனைகள் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கும். இவை அனைத்தும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கெட்ட நோக்கத்தின் காரணமாகவே திகழ்கிறது. இந்த கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டோம் என்றால் கண்டிப்பான முறையில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். சரி, இதற்கு என்ன செய்யலாம் பார்ப்போம். இந்த பிரச்சனைகள் தீர வேண்டும், கெட்ட நேரம் நல்ல நேரமாக மாற வேண்டும் என்று நினைப்பவர்கள் விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய யமகண்ட நேரமான மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்துச் செல்ல வேண்டும். அந்த கொள்ளை விநாயகரின் பாதத்தில் வைத்துவிட்டு விநாயகருக்கு 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து அவரை ஒரு முறை வலம் வர வேண்டும். பிறகு அந்த கொள்ளை நம்முடைய தலையை சுற்றி இடதுபுறமாக வலதுபுறமாக 3 முறை சுற்றி ஆலயத்திலேயே கால்படாத இடமாக பார்த்து போட்டுவிட வேண்டும். இப்படி செய்த பிறகு விநாயகப் பெருமானை மனதார வழிபட்டு வீட்டிற்கு திரும்பி வர வேண்டும். தொடர்ச்சியாக 11 வாரங்கள் விநாயகரை இந்த முறையில் வழிபட நம்முடைய கெட்ட நேரமும் நல்ல நேரமாக மாறிவிடும். நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிவிடும். அதோடு மட்டுமல்லாமல் தினமும் காலையில் சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு விநாயகப் பெருமானை மனதார நினைத்து ஓம் கம் கணபதியே நமக என்னும் மந்திரத்தை 27 முறை உச்சரிக்க, எதை நினைத்து நாம் இந்த மந்திரத்தை உச்சரித்தோமோ அது விரைவில் நடைபெறும்.
முழு நம்பிக்கையுடன் விநாயகப் பெருமானை இந்த முறையில் வழிபட்டால் கண்டிப்பாக நமக்கு எப்பேற்பட்ட கெட்ட காலமாக இருந்தாலும் அவை அனைத்தும் மாறி நல்ல காலம் ஏற்பட்டு மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை வாழ முடியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.